கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் உலகில் இருபத்தி மூவாயிரம் பேர் கோவிட் நைன்டீன் கிருமி தொற்றால் மாண்டுவிட்டனர். மூன்று மில்லியனுக்கும் மேற்பட்ட தொற்று சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கோவிட் கிருமி தொற்றிலிருந்து விடிவு காலம் பிறக்குமா? ஆராய்கிறது தமிழ் முரசின் ஒரு நிமிட செய்தி. கோவிட் நைன்டீன் கிருமி தொற்று கண்டுபிடிக்கப்பட்டு மூன்று ஆண்டுகள் கடந்துவிட்டன. எனினும் கிருமி தொற்று எவ்வாறு உருமாறும் என்பது இன்னும் நிச்சயமில்லை என்று உலக சுகாதார நிறுவனம் எச்சரித்துள்ளது. அடுத்த கிருமி திரிபு எப்படி, எவ்வாறு, எப்போது உருவெடுக்கும் என்பதை சுட்டிக்காட்டுவது இப்போது சாத்தியமில்லை என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. கிருமி தொற்று பரவல் சம்பவங்கள் முற்றாக நீங்காது, மாறாக தொற்று சம்பவங்கள் ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். தற்போதுள்ள சூழ்நிலையில் சில நாடுகளில் அதிகமானோர் இன்னும் தடுப்பூசி போட்டுக்கொள்ளாமல் உள்ளனர். சிங்கப்பூர் போன்ற சில நாடுகள் தொற்றை விவேகமாக கையாண்டுள்ளன. கோவிட் நைன்டீன் கிருமி தொற்றை அழிப்பது முடியாத காரியம். இதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது நம் கையில்தான் உள்ளது. ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை பின்பற்றுவது, கூடுதல் தடுப்பூசி போட்டுக்கொள்வது, சளிக்காய்ச்சல் ஏற்படும் போது முகக்கவசம் அணிவது போன்ற பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இவ்வாறு செய்தால் நாமும் நம்மை சுற்றியுள்ளவர்களும் நலமுடன் இருக்கலாம். தொடர்ந்து தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள்.